வணக்கம். நான் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்திலேருந்து ஃபேக்கல்ட்டி பாலாஜி பேசுகிறேன். நம்ம நாமக்கல் RSETIயில் வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமான செல்ஃபோன் ரிப்பேர் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இலவசமான முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். 30 நாள் பயிற்சி. இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மொபைல்லேருந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வரைக்கும் உங்களுக்கு வந்து போத் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் இந்த ரெண்டு விதமான டெக்னிக்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர்ஸ் அண்ட் சொல்யூஷன்ஸோட எக்ஸ்பர்ட் ட்ரைனர்ஸோட நம்ம உங்களுக்கு இலவசமான முறையில் ட்ரைனிங் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 45 வயசில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கலந்துக்கலாம். குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக 8வது படிச்சிருந்தா யார் வேணாலும் இந்த ஸ்டாண்டர்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த ட்ரைனிங்கில் கலந்துக்க முடியும். ட்ரைனிங் வரவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் டீ ஸ்நாக்ஸு, மதியானம் full meals lunch, evening tea snacks, ட்ரைனிங்க்கு தேவையான அனைத்து உபகரணங்கள், நோட்டு, புக்கு, பேனா அப்படின்ற எல்லா விதமான சலுகைகளும் நம்ம இங்கே இலவசமாகவே பண்ணி தந்துட்டுருக்கோம். ட்ரைனிங் முடித்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடை ஆரம்பிக்கிற மாதிரி செல்ஃபோன் ரிப்பேர் சர்வீஸ் கடை வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு லோன் அசிஸ்டன்ஸ்க்கு நாங்களே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்றோம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல விதமான மானிய கடன்கள் திட்டங்கள்லாம் இருக்குது. மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம உங்களுக்கு மானிய கடன்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றோம். அது இல்லை நம்ம இன்னும் வந்து நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னீங்கன்னா வேறு ஏதாவது செல்ஃபோன் ரிப்பேர் கடையில் ஷாப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேஜ் எம்ப்ளாய்மெண்ட் போடுறதுக்கு வேலைவாய்ப்பு நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.